கனகாமரம் செடி விதையிலேருந்து எப்படி வளர்க்குறது அப்படின்னு ஒரு 4 இயர்ஸ்க்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோவிலும் சரி, இப்போ ரீசெண்டாக நான் கனகாமரம் செடி பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதுலேயும் நீங்கள் நிறைய பேர் என்கிட்ட கேட்குற கொஸ்டின் வந்து கனகாமரத்தோட விதைகள் இருக்கா, எங்களுக்கு வந்து வேணும் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. உங்கள் எல்லாருக்குமே நான் சொன்னது வந்துட்டு இப்போதைக்கு என்கிட்ட சீடு இல்லை அப்படின்னு தான் சொல்லியிருக்கேன். பூக்கள் உதிர்ந்து இதை மாதிரி ஓரளவுக்கு காஞ்சி வந்ததுக்கு அப்புறம் இதுலேருந்து நம்ம சீட்ஸை வந்து கலெக்ட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு இதெல்லாம் கலெக்ட் பண்ணிப்போம். நான் இப்போ கலெக்ட் பண்ணியிருக்க எல்லாத்துலேயும் சீடு இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்காது. ஒரு சிலது மட்டும்தான் வந்துட்டு நமக்கு சீட்ஸ் வந்து கிடைக்கும். சீட்ஸ் வைக்காததுக்கு வந்துட்டு நிறைய காரணங்கள் இருக்கும். ஸ்டார்டிங்லேயே எறும்பு அந்த மாதிரியெல்லாம் சாப்பிட்ருந்ததுன்னா சீட்ஸ் வந்து வைக்காது. இந்த மாதிரி ஒரு டார்க் கலரில் சின்னதாக ஒன்று இருக்கும். இது வந்து மேலே இருக்க ஓடு, இதோட உள்பகுதியில் தான் வந்துட்டு நமக்கு அந்த விதைகள் இருக்கும். ஃபஸ்ட்டு நம்ம இதை வந்து கலெக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு சிலர் தான் என்கிட்ட கனகாமரம் செடி வேணும் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. நிறைய கமெண்ட்ஸ் வந்து விதைகள் வேணும் அப்படின்னு தான் கேட்டிருக்கீங்க. விதைகள் வந்து கலெக்ட் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமான வேலை தான். அதனால என்னால் செடிகள் வந்து ஆனால் உங்களுக்கு கொடுக்க முடியும். உங்களுக்கு கனகாமரம் செடி வேணும் அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். கலெக்ட் பண்ணி வச்சுருக்க அந்த ஓடை வந்து ரெண்டாக கட் பண்ணும்போது இதில் வந்துட்டு நமக்கு சீட்ஸ் இருக்கும். ஒரு சைடுக்கு வந்துட்டு 2 சீட்ஸ் இருக்கும். ஒரு ஹெல்த்தியான சீடு அப்படின்னா உங்களுக்கு பார்க்குறதுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். இது வரைக்கும் கனகாமரம் சீடு எப்படி கலெக்ட் பண்ணுறது அப்படின்னு தெரியாதவங்க கூட இந்த வீடியோவை பார்த்து நீங்கள் வந்துட்டு தெரிஞ்சுக்குங்க. இவ்வளோ தான் நம்மளால் கனகாமரம் சீடு வந்துட்டு ஹெல்த்தியான சீடு வந்து கலெக்ட் பண்ண முடிஞ்சுது. இதை பார்க்கும்போது உங்களுக்கு புரியும் நிறைய வேஸ்ட்டான சீட்ஸ் தான் இருக்குது அப்படின்னு. ஸோ நம்ம சீட்ஸ் வந்துட்டு ரொம்ப கம்மியாக தான் இதில் கிடைக்கும். என்கிட்ட விதைகள் கேட்டவங்களுக்காக தான் இந்த வீடியோ. நான் வந்து செடிகள் வாங்கி இப்போ வளர்த்துட்ருக்கேன். உங்களுக்கு செடிகள் வேணும் அப்படின்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்னால் முடிஞ்சால் உங்களுக்கு வாங்கி நான் சென்ட் பண்ணுறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஒரு ஹைப் பண்ணி விடுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு எதுவும் டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.